மூன்றாவது செய்தியாக பெங்களூரில் சார், எந்த இடம் அப்படின்னா பெல்லந்தூர் அருகே சிக்கநாயக்கன் ஹள்ளின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு காலி கிரவுண்ட் இருக்குது. ஸ்கூலு, அந்த ஸ்கூலுக்கு எதிர்த்தாப்புல ஸ்கூலுக்கு சொந்தமான காலி கிரவுண்டில் டிராக்டர் பார்க் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த டிராக்டர் கிட்டத்தட்ட ரெண்டு நாளைக்கு மேலே இருந்திருக்கு. அதில் என்ன அப்படின்னு பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது ஜெலட்டின் இருந்திருக்கு. அதை வந்து இப்போ பொதுமக்கள் வந்து போலீஸாருக்கு தெரிவிச்சிருக்காங்க. அவங்க வந்து பரிசோதனை பண்ணி விசாரணையை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இது ஒருவேளை அங்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாறைகளை வெடிக்க வைப்பதற்கான குச்சியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இப்போது இந்த மாதத்தின் தொடக்கத்தில் தான் ராமேஸ்வரம் கஃபே, பெங்களூரில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற அந்த பியூர் வெஜ் ஹோட்டலில் வந்து பாம் பிளாஸ்ட் நடந்திருக்கு. அதற்கான விசாரணையும் தொடர்ந்து மேற்கொண்டு நடத்திட்டு இருக்காங்க. இப்போ அது முடிவதற்குள் இந்த ஜெலட்டின் வந்து ஸ்டிக்கை போலீஸ் வந்து ஃபவுண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் ஆட்சியில் இது தொடருமா? இது எப்படி பார்க்குறீங்க இந்த செய்தியை?
சார், மோடி என்ற ஒரு தலைவர் இந்தியா முழுக்க பயங்கரவாதம் இல்லாமல் குண்டுவெடிப்பு இல்லாமல் பண்ணிட்டாருங்க, எந்த சந்தேகமும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய எந்த மாநிலங்களும் இந்த ஆபத்து இல்லை. ஆனால் காங்கிரஸ்னு ஒரு தலைமை அரசாங்கம் வந்த உடனே அங்கே குண்டு வெடிப்பு எடுக்குதுன்னா இதை விட கையா ஒன்று, இது அரசாங்கத்துடைய கையாலகத்தனமாக இருக்கணும், இல்லை அரசாங்கம் பொதுமக்களை கொள்வதற்கான அரசாங்கமாக இருக்கணும், இந்துக்களை கொள்வதற்கான அரசாங்கமாக இருக்கணும். ஏன்னா இந்த ஆள் தான் வந்து திப்பு சுல்தான் டே கொண்டாடினான். யார்? இதே சித்தராமையா. திப்பு சுல்தான் யாரு? திப்பு சுல்தான் இந்துக்களை எப்படி எப்படியெல்லாம் சித்திரவதை பண்ணி கொண்டான்னு தெரியும், அவருக்கு போய் கொண்டாடினான். அதுக்கப்புறம் என்ன பண்றாரு? பத்து பர்சன்ட் டேக்ஸ் ஹிந்து கோயில்களுக்கு. இந்து கோயில் ப பத்து லட்சத்துக்கு மேலே அதிகமாக இருந்தாலும் அவர்கள் ஒரு பத்து லட்சம் என்ன ஜிகா இது ஜஸ்ஸியா வரியாங்க, ஜஸ்ஸியா வரியா. இப்போ ராம இவருடைய பீரியடில் தான் திருப்பி இந்த பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சது. இது பர்தா அணிந்து பள்ளிக்கூடத்துக்கு செல்லலாமா வேண்டாம், அவ்வளோ அசிங்கத்தை பண்ணி வச்சாங்க. அப்போது என்ன செய்து கொண்ட ஒரு அரசாங்கம் தன்னுடைய மக்களை, பெரும்பான்மை மக்களை, இந்து சமுதாய மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற அறிவு இல்லாத ஒரு அரசாங்கம் எதுக்கு இருக்கணும்? அனைத்து ஜாதி கூட்டத்தை தாசில்தார் நடத்தும் போது இந்த கோயிலுக்கு எதிராக பெட்டிஷன் கொடுத்தவர்கள் இஸ்லாமியர் உண்டு, அவரையும் கூட்டம் நடத்துகிறார். நான் என்ன கேட்குறேன், இது இந்து கோயில் தானே. தாசில்தாருக்கு மண்டையில் எங்கே சரக்கு போச்சு, ஆர்டிஓக்கு எங்கே, ஆர்டிஓக்கு எங்கே சரக்கு போச்சு? பயங்கரவாதம் அப்படின்னு சொன்னாலே தெரிஞ்சோ தெரியாமலோ அது ஜிகாத்திகள் தான் என்பது முத்திரை செய்யப்பட்டுவிட்டது. எங்காவது இந்துக்கள் வெடிகுண்டு வைத்தார்களா, கிறிஸ்தவர்கள் வெடிகுண்டு வைத்தார்களா, எங்கும் தெரியாது. ஆனால் இந்தியா முழுக்க வெடிகுண்டு வைத்தவர்கள் என்றால் ஒரே ஒரு ஆள்கள் தான், ஜிகாத்திகள் தான்.
ஜாக்கிரதையாக இருக்க வேண்டாமா? இப்போ ராமேஸ்வரம் கேஃபில் நீங்கள் என்ன நடந்தது? கடைசியில் ஃபிங்கர் எங்கே போகுது? யாரை பார்த்து போகிறது? கிறிஸ்டியன்ஸை பார்த்து போகிறதா? ஹிந்துவை பார்த்து போகிறதா? யாரை பார்த்து போகிறது? ஜிகாத்திகளை பார்த்தானே போகிறது. அப்போ இந்த அரசாங்கம் ஜிகாத்திகளுடைய அடிமை அரசாங்கம். இவர்களால் சட்டம் ஒழுங்கை சரி பண்ண முடியாது. ஹிந்துக்களை காவு வாங்கும் அரசாங்கம். சார், பள்ளிக்கூடத்தில் வெடிச்சிருந்தா என்ன ஆகியிருக்கும்? நீங்கள் எங்கே கொண்டு வச்சிருக்கீங்க? யாரை பார்த்துருக்கீங்க? கோயம்புத்தூர் பிளாஸ்டில் வெடிக்காத ஒன்றை டிஃப்யூஸ் பண்ணதுக்கு நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். சமீபத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கோயம்புத்தூரில் கோட்டையேஸ்வரர் கோயிலில் அதை இன்னைக்கு வரைக்கும் சிலிண்டர் வெடிப்புன்னு தானே சொல்லிட்டு இருக்க தமிழ்நாடு அரசு. மாநில தலைவர் அண்ணாமலை பல இடத்துல பேசி முடிச்சிட்டாரு. என்ன என்னைக்காவது வாயை திறந்து சொல்லு சொல்லுன்னு சொல்கிறாரு, சொல்ல மாட்டேங்கிறான் பாஜக மாநில தலைவர் சொன்னான். அப்போ இவங்களுக்கு என்ன இருக்குது? அப்போது திராவிட முன்னேற்ற கழகமோ காங்கிரஸோ ஜிகாத்திகளுக்காக வேலை பார்க்கிற ஹிந்து விரோத அரசாங்கம். ஆகையினால இங்கே மக்கள் சேஃபாக இல்லை. ஆகையினால தான் நமக்கு காங்கிரஸ் முக்த பாரத் தேவை. கர்நாடகத்தில் இல்லைங்க, இந்த தடவை கர்நாடகத்தில் அள்ளிட்டு வரப்போகுது. இருபத்தாறுக்கு இருபத்தஞ்சி வருங்கிறாங்க, ஒரே ஒரு இடம் போகுங்கிறாங்க. எனக்கு தெரியாது, இருபத்தாறும் வரலாம். பாருங்கள், ரெண்டு நாளைக்கு முன்னால் அங்கே ஒரு ஹனுமன் சாலிசா சொன்ன இடத்துல போய்
ஒரு கடை வச்சிருக்கக்கூடியவர் மொபைல் ஷாப் வச்சுருக்காரு, அவரை அடித்து துவைச்சிருக்காங்க இஸ்லாமியர்கள்.
கடையை நியாயம் கேட்டதுக்காக
தேஜஸ்வி சூர்யா அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கார்.
தேஜஸ்வி சூர்யாவை கைது செய்கிறாங்க. என்ன அநியாயமாக இருக்கும்? திரு ஹனுமன் சாலிசா சொல்லக்கூடாதா? அப்போ என்ன அரசாங்கம் இருக்கு? அதனால் இந்த முந்நூற்றி ஐம்பத்தாறு பொம்மை கேஸு, புண்ணாக்கு கேஸு எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு இனிமேல் எந்த மாநிலத்தில் குண்டு வெடித்தாலும் அந்த மாநிலத்தினுடைய சட்டம் ஒழுங்கை மத்திய அரசு கையில் எடுக்கணும். ஆக அப்போ தான் இந்த பயம் வரும். இல்லைன்னா எந்த இடத்துல நாம் போகிறது, வயநாட்டுக்கு போகவா, தமிழ்நாட்டுக்கு வரவா, கர்நாடகாவுக்கு போகிறவா அப்படின்னு தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். ஒரு இடத்துல நீங்கள் சீல் பண்ணினா காஷ்மீர் ஓகே வெற்றி, ஆ அப்போ தமிழ்நாட்டுக்கு வா, தமிழ்நாட்டில் நம்ம ஆள் இருக்கான். ரொம்ப ஆபத்தாக இருக்கு. மொத்தமாக எல்லாம் வங்காள விரிகுடால தள்ளி விடத்துக்கான காலத்தை மோடி அரசாங்கம் மோடி த்ரீ ஜீரோ பண்ண வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.